அனைவருக்கும் வணக்கம். TNPSC தேர்வுகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. TNPSC தேர்வுகளில் பத்தாம் வகுப்பு தகுதி மற்றும் டிகிரி இந்த தகுதிக்கு வந்து தேர்வுகள் ஒவ்வொரு தேர்வுகள் வந்து நடைபெற்றுட்ருக்கு. இதனிடையே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான இருபது சதவீத முன்னுரிமை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்காங்க. அதில் வந்து ஒரு சிறிய மாற்றம் செஞ்சு இந்த இந்த ஆண்டு மார்ச் மாதம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றி அது வந்து ஆளுநரோட ஒப்புதலில் இருந்தது. பட் ஆனால் அவங்க இன்னும் ஒப்புதல் கொடுக்காத நிலைமையில தான் இருந்துட்டு இருந்தது. இப்போ நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா அதற்கான ஒப்புதல் வந்து கொடுத்துட்டாங்க. இனிமேல் நீங்கள் TNPSC தேர்வுகள் எழுதும்போது PSTM நீங்கள் எலிஜிபிள் ஆகணும்னா கீழ்கண்ட விதிமுறை விதிமுறைகள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து PSTM கோட்டாவுக்கு அப்ளை பண்ண முடியும். உதாரணத்துக்கு டிகிரி குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் டிகிரி மட்டும் தமிழ் வழியில் படிச்சிருந்தால் போதாது, கம்பல்சரி பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பும் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து நீங்கள் டிகிரி PSTM eligible ஆகணும்னா டிகிரி மட்டும் இல்லாது டென்த்து மற்றும் டுவெல்த்து பிஎஸ்சி, அதாவது டிகிரி பிஇ, இது மூணுமே தமிழ் வழியில் படிச்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து டிகிரி தகுதி உள்ள தேர்வுகளுக்கு வந்து PSTM apply பண்ணலாம். அதே போல் பத்தாம் வகுப்புக்கு வந்து தமிழ் வழியில் பயின்றவருக்கான முன்னுரிமை, அதாவது T N P S C group four and V A O இந்த தேர்வுக்கு எழுதும்போது நீங்கள் டென்த்து தமிழ் வழியில் படிச்சிருந்தால் போதும் அப்படின்னு தான் இருந்தது. அதில் வந்து ஒரு சிறிய மாற்றம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்றிருந்தால் மட்டுமே அந்த பிஎஸ்டிஎம்க்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இனிமேல் வரக்கூடிய தேர்வுகள் அனைத்துக்குமே வேறு PSTM சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக TNPSC வந்து வெளியிடுவாங்க. அதில் தான் நம்ம போயிட்டு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபார்மேட்டே சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா ரூல்ஸ் வந்து மாறியிருக்காங்க. நல்லா சொல்கிறேன் பாருங்கள். டென்த்து குவாலிஃபிகேஷன்னா டென்த்து மட்டும் தமிழ் வழி கிடையாது, ஆறு டு பத்து வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சிருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள். அதனால் இது வந்து நல்ல வாய்ப்பு நம்ம மற்ற எல்லாருக்குமே. ஏன்னா நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் எல்லாம் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சியில் படித்தவங்க தான் இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கே வராங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. யாரும் சர்டிஃபிகேட்டை வாங்குங்க. மே தயவு செய்து அப்ளை பண்ணும்போது PSTM அப்படிங்கிற ஒரு கோட்டா இருக்கிறத மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.